Glad to speak to you. This is Velayutham Aswin from Chennai. Our Velayutham Aswin Financial மற்றும் Property Consultants. Our company name. வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சம்பளம் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கியாளர் சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்டுங்க. இது ரோடு விட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அகலமாக இருக்குது. அந்த ஃப்ளாட்டை சுற்றி எவ்வளோ எப்படி ஹைலி டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஃபோட்டோஸை பார்த்து பண்ணிக்கிடலாம், தெரிஞ்சுக்கிடலாம். கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. கீழே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்லா பியூட்டிஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க. கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிள். இதுலேருந்தே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுக்குமாடி அஸ்தினாபுரம், குரோம்பேட்டை, சென்னைங்க. கட்டப்பட்ட அளவு வந்து பில்டப் ஏரியா 700 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி, 2 பெட்ரூம், தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள். அடுக்குமாடி அஸ்தினாபுரம், சென்னை, குரோம்பேட்டை. கட்டப்பட்ட அளவு பரப்பளவு 700 சதுரடி, 350 சதுரடி, யூடிஎஸ், 2 பெட்ரூம், தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள். அதாவது ஹஸ்தினாபுரம் வந்து ஹஸ்தினாபுரம் டிப்போ இருக்குல்ல, அது வந்து 600 மீட்டர் தொலைவில் இருக்குங்க. அதில் ரொம்ப பக்கம்தான். ஈஸியாக நீங்கள் இது பஸ் பிடிக்கலாம். கார் பார்க்கிங் வசதி உள்ளது. தெற்கு பார்த்த வாசல், சவுத் ஃபேஸிங், 9 ஆண்டுகள் பழமையான கட்டிடம். சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை 31 லட்சம். ஏல தேதி 11 ஏப்ரல் 2025 மதியம் 12:30லேருந்து 1 மணி வரைக்கும். கார் பார்க்கிங் இருக்குது. தெற்கு பார்த்த வாசல், 9 ஆண்டுகள் பழமையான கட்டிடம், சாவி வங்கியில் உள்ளது. ஏல விலை 31 லட்சம், 11 ஏப்ரல் 2025 மதியம் 12:30லேருந்து 1 மணி வரைக்கும் இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போ நான் புது புது வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். எப்போ நீங்கள் லைக் போடுறதை நிப்பாட்டுறீங்களோ அப்போ வந்து என்ன செய்யும், கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்காது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.